பெரிதும் அனுகூலமுமான கதவுகள் எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு முன்பதாக ஆசீர்வாதமான வாசல்கள் அடைக்கப்பட்டதாய் இருக்கலாம். அநேக வேளைகளிலே நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்கள் முழுமையாய் தடைப்பட்டது போல இருக்கலாம். இன்றைக்கு இயேசு சொல்லுகின்ற வார்த்தை, மகனே மகளே, பெரிதும் அனுகூலமான வாசலை கதவுகளை நான் உனக்கு திறப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், தடைப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்களை இனி காணும்படி பெரிதான நன்மைகளையும் பெரிதான அனுகூலமான வாசல்களையும் நீங்கள் காணும்படி கர்த்தர் செய்வார். எந்த காரியங்கள் இதுவரையில் நடைபெறாமல் தடைப்பட்டு நிற்கிறதோ அவைகளில் பெரிதான ஆசீர்வாதத்தையும் நன்மையான அனுகூலமான ஆசீர்வாதங்களையும் நீங்கள் காண்பீர்கள். அதற்குரிய கதவுகள் திறக்கப்பட்டு இருக்கிறது. அதற்குரிய கதவுகள் திறக்கப்படும். அதனுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனவே விசுவாசத்தோடு சொல்லுங்கள், பெரிதும் அனுகூலமான கதவுகள் எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. என் தேவன் எனக்காக பெரிதும் அனுகூலமான வாசல்களையும் கதவுகளையும் திறந்திருக்கிறார் என்று விசுவாச அறிக்கை செய்யுங்கள். இன்றைக்கு இந்த நாள் முழுவதிலுமாக அந்த அறிக்கை உங்களோடு கூட இருக்கட்டும். அப்பொழுது அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்கள் திறக்கப்படும். தேவன் உங்களுக்காக இறங்கி செயல்படுவதை உங்கள் கண்கள் காணும். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். இந்த நாள் உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதமான நாளாய் அமையும். தேவனை உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். ஜெபிப்போமா? நல்ல இயேசுவே, அருமையான பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற அனைத்து கதவுகளும் திறக்கப்படட்டும். ஆசீர்வாதமான வாசல்கள் அடைக்கப்பட்டிருக்குமானால் அவைகள் இயேசுவின் நாமத்தில் திறக்கப்படட்டும். நன்மையும் அனுகூலமான வாசல்கள் பிள்ளைகளுக்கு பெரிதாய் கிடைக்கட்டும் என நான் ஜெபிக்கிறேன். இயேசு மூலம் பிதாவே, ஆமென்.